இன்றைக்கி நம்ம நல்ல டேஸ்டியான poondu saadam எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாவை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு 10லேருந்து ஒரு 15 பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நீங்கள் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது அதே கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிங்க. அடுத்தது ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு 10லேருந்து ஒரு 15 பல் பூண்டு நீங்கள் கட் பண்ணி அந்த எண்ணெயில் நல்லா வதக்குங்க. அதோடு கொஞ்சம் வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்குங்க. நம்ம சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இந்த சாப்பாட்டு போட்டு நல்லா கலருங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, அதை மிக்சியில் பொடி பண்ணி நம்ம தூவி அதை கலரி எடுத்தோம்னா நமக்கு டேஸ்டியான poondu saadam ரெடி.